உனக்கு பயமா இல்லையா?
நான் எதுக்கு பயப்படணும்?
அப்ப நான் ஆபத்தானவன் தெரியுமா?
உனக்கு எது சரின்னு படுதோ நீ அதை தான் செய்வேன்னு எனக்கு தெரியும். உன் சக்தியால நீ நிறைய நல்லது செய்யலாம்.
நீ இங்க இருந்து இப்பவே போயிடு.
எதுக்காக நீங்க தனியா இருந்து கஷ்டப்படணும்?
உன்னை நான் போன்னு சொன்னேன்.
நீ மான்ஸ்டர் இல்லைங்கிறத இந்த உலகத்துக்கு நிரூபிக்க வேண்டாமா?
நான் உன்னை போக சொன்னது என் ஃபேவரட் ஷோவை பாக்குறதுக்காக.
ஓ சாரி. இது வேண்டாம், இது வேஸ்ட். ஓ ஸ்டார் ஃபயர்.
கேமரானின் இளவரசியே, உனக்கு இந்த இடம் பிடிச்சிருக்கா?
என் பக்கத்துல வந்தா உன் கதைய முடிச்சிருவேன்.
<laughs> அடேங்கப்பா, இவ்வளவு கோபமா? அதனாலதான் உன்னோட அக்கா என்கிட்ட உன்னை விட்டுட்டு போயிட்டாளா?
பக்கத்துல வராதுன்னு சொன்னேன். வேண்டாம், என்ன ஒண்ணும் பண்ணிடாதீங்க, என்னை விட்டுடுங்க.
ரொம்ப தூரத்துல இருந்து உன்னை தேடி வந்திருக்கேன். நீ என்னோட டீம்ல சேர்றியா?
ஆனா என்னால என்ன உதவி பண்ண முடியும்? என்னுடைய சொந்த அக்காவே பணத்துக்காக ஆசைப்பட்டு என்னை இப்படி விட்டுட்டா. தனிமையை தவிர என்கிட்ட வேற எதுவும் இல்ல.
என்னம்மா?
நீ தனியா இருக்கணும்னு அவசியம் இல்லை.
இன்னும் ஒருத்தர் கூட வரல.
இவங்களோட தேவை ஏற்படும் போது கண்டிப்பா என்னோட டீம்ல வந்து சேருவாங்க.
யாராவது லைவுக்கு வாங்க, பேசலாம்.
நாங்க இப்போ தனியா தான் போராடி ஆகணும்னு நினைக்கிறேன்.
கவலைப்படாத, நாங்களும் உன் கூட நிக்கிறோம்.
ஒரு டீமா செயல்படுவோம். நீங்க எதுக்கு வெயிட் பண்றீங்க? உன்னோட கமாண்டுக்காக. வேற யாரும் இருக்கலாமா? டைட்டன்ஸ்? ஒரு நிமிஷம். டைட்டன்ஸ் கோ! டைட்டன்ஸ் எப்படி ஒண்ணு சேர்ந்தாங்கங்கிற உண்மையான கதை இதுதான்.
உண்மையிலே நல்லா இருந்தது.
இது நிறைய டிராமாவும் இருந்தது.
எனக்கு இந்த டைலாக் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது ராபி.
மக்கள் கண்டிப்பா இதை நம்புவாங்கல்ல?
இல்ல.
ஹாய். யாராவது வந்து வந்துட்டாங்க.
நீ கொஞ்சம் வாய மூடு. யாராவது அடுத்த எபிசோடு மாத்துங்களேன்.
வந்துட்டு போயிட்டாங்க.
என்னால இந்த கிரெடிட்ஸ் எல்லாம் பார்க்க முடியாது.
யா, மத்தவங்களோட உழைப்பெல்லாம் யார் இப்படி பார்ப்பாங்க? ரிமோட்டை கொடு. ஆனா அது என்னை விட்டு ரொம்ப தூரமா இருக்கே. அதை நான் பாத்துக்கிறேன்.
ஹாய், ரெண்டு பேர் வந்துட்டாங்க.
நீ நிஜமா கலக்கிட்ட கிரீன் லான்டர்ன். அந்த ரிங் உண்மையிலே ரொம்ப பவர்ஃபுல் தான். எனக்கு தெரியும், இதுல இருக்கிற எல்லாத்தையும் என்னால உருவாக்க முடியும்.
ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு.
பண்ணக்கூடாது, அவங்கள பர்சனலா அஃபெக்ட் பண்ற மாதிரி எந்த ஒரு விஷயத்தையும் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டேன். உனக்கு என்ன
என்ன மன்னிச்சிடு, இந்த பவர் ரிங்க்கு கிரீன் லான்டர்ன் பார்பஸுக்காக மட்டும்தான் போட முடியும். ஆனா அது அதுக்கு தகுதியா எனக்கு அந்த பவர் ரிங் வேணும். எனக்கு அது வேணும்.
ஓவர் ஆக்ட் பண்ணாம கொஞ்சம் அமைதியா இரு. யாருன்னே தெரியாத மூணாவது மனுஷங்க கிட்ட ஏன் இப்படி எல்லாம் பேசுற?
எனக்கு தெரியல, அந்த ரிங் என்ன என்னமோ பண்ணுது.
ம்.
இது சகஜம்தான். பவர் மேல எல்லாருக்கிட்டையும் ஆசை வரதான் செய்யும். இது அறிவே இல்லாதவங்களுக்கு மட்டும்தான் நடக்கும். இந்த ரிங் ரொம்ப பவர்ஃபுல். அதனாலே நான் டெய்லியும் கண்டிப்பா உறுதிமொழி எடுக்கிறேன். இது எவ்வளவு பவர்ஃபுல்னு ஞாபகப்படுத்திட்டேன்.
கேக்குறதுக்கே நல்லா இருக்கு. பண்ணு பாப்போம்.
நான் கிரீன் லான்டர்ன் பார்பஸ் என்ற ஜெசிகா க்ரூஸ் இந்த பவர்ஃபுல்லான ரிங்கை எப்பவும் நான் யூஸ் பண்ண உறுதிமொழி எடுத்துக்கிறேன்.
நிறைய பேர் வந்துட்டாங்க, அஞ்சு பேர் வந்துட்டாங்க.
அதோட
உன் பேர் என்ன? உங்க அம்மா பேரு?
எனக்கு அந்த பவர் வேணும். இது ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கிறதுனால என்னோட பவர் யோட பவர் இனிமே எனக்கு தான்.
அப்பா பேரு? சித்தி பேரு?
ஒழுங்கா என்னோட பவர் ரிங்க திருப்பி கொடுத்துரு.
ஏய், சித்தி பேர் என்ன?
கொடுக்க மாட்டேன்.
இலக்கியா. அப்பா பேரு?
அது எங்க போச்சு? இது என்னோட மேஜிக் ஹேட் மறைஞ்சு போச்சு.
பெரியம்மா பேரு?
ஆனா கவலைப்படாத, நான் ஜெட்டானா அதை திரும்ப கொண்டு வரேன். சரி, இது கிடையாதுல்ல.
சரி சரி
அப்படி ரொம்ப பார்க்காத, டேமேஜ் மட்டும் தான் வரும்.
சரி போ.
நான் இதுக்குள்ள போறேன். இதுக்குள்ளயா? இல்ல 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 இல்ல, உன்னால இதுக்குள்ள போக முடியாது.
ம் ம்.
நீ இதுக்கு முன்னாடி இதுக்குள்ள போனதே இல்லையா?
வாய்ப்பே இல்ல. என் ஹேட் ரொம்ப ரொம்ப மேஜிக்கல். பாரு, இதுல பாலும் கூட இருக்கு. அந்த ரிங் எனக்கு அந்த ரிங் வேணும். போச்சு, இப்ப நான் கண்டிப்பா இதுக்குள்ள போய் ஆகணும். ஜெசி, இதுக்குள்ள என்ன இருக்கு எனக்கு தெரியல. ஆனா நான் என் ஃப்ரெண்டுக்கு ஹெல்ப் பண்ணி ஆகணும். நானும் போறேன். நானும் வரேன். அப்படி உள்ள என்ன இருக்குன்னு நானும் பாக்குறேன்.
நாம அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும்.
சூப்பர் ஹீரோ கேர்ள்ஸ், நாம
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு முக்கியமான விஷயத்தை ஷேர் பண்ணுறதுக்காக லைவுக்கு வந்தேன்.
அவங்க எல்லாம் பாத்துப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதாவது நாம உள்ள போகணும்னு அவசியம் எதுவும் இல்லைல்ல.
ஆமா, அதுதான் நீங்களும் சொல்லிட்டீங்களா? அப்புறம் எதுக்கு உள்ள போயிட்டு? வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்.
சரி, அவங்க அதான் அத்தனை பேர் உள்ள போயிருக்காங்களே. நம்ம எல்லாரும் இங்கேயே உட்கார்ந்து பார்க்கலாம்.
புதுசாக ப்ராடக்ட் சேல் பண்ணுற இது ஆரம்பிச்சிருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா ஆர்டர் ப்ளேஸ் பண்ணி வாங்கிக்கோங்க. சாரீ, ஜுவல்ஸ் இதெல்லாம் சேல் பண்ணுறேன். உங்களுக்கு தேவைன்னா ஆர்டர் ப்ளேஸ் பண்ணி வாங்கிக்கோங்க.
இந்த இடத்தை பாருங்க. இந்த இடத்துல எல்லாமே மேஜிக்கல்.
வேறு ஏதாவது என்கிட்ட கேட்கணுன்னா கேளுங்க, நான் பதில் சொல்கிறேன்.
செய்ய
<laughs>
ஏய், விளையாடுறது போதும். யாராவது ரிங்க பாத்தீங்களா? அது எங்க
உங்களை நம்பி தான் ஆரம்பிச்சிருக்கேன். நீங்கள் தான் எனக்கு ஆதரவு தரணும்.
மேல. இல்ல இல்ல,
இது வரைக்கும் என்னை கொண்டுட்டு வந்துட்டீங்க. இனிமேலும் நீங்கள் தான் எனக்கு ஆதரவு தரணும். உங்களை நம்பி தான் ஆரம்பிச்சிருக்கேன்.
என்னோட ரிங்
நான் நிறைய பேர் சும்மா சும்மா வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி இது உங்கள் நம்பர் உங்கள் நம்பர்னு கேட்குறாங்க. அது என் நம்பர் கொடுக்கல, நான் எங்கள் வீட்டுக்காரரோட நம்பர் தான் கொடுத்தேன். அது நீங்கள்
என்னோட ரிங் என் கையில இல்ல.
ப்ராடக்ட் வேணுன்ற மட்டும் மெசேஜ் பண்ணுங்கள். சும்மா சும்மா மெசேஜ் பண்ணாதீங்க. உங்களுக்கு தான் டைம் வேஸ்ட்டு, எனக்கும் டைம் வேஸ்ட்டு. ப்ராடக்ட் வேணும்னா சொல்லுங்கள், மெசேஜ் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணி வாங்கிக்கோங்க.
என்ன பாருங்களேன், என்கிட்ட சூப்பர் பவர்ஸ் எதுவும் இல்ல. ஆனா நான் ரொம்ப
வேற ஒன்று வேணும்னு சொல்கிறேன். நம்ம உழைச்சாதான் நம்மளுக்கானது. நம்ம அடுத்தவங்களை சார்ந்து இருந்தோம்னா அது என்னைக்குமே கிடைக்காத ஒண்ணு. என்னப்பா, என்னைக்குமே அதை நம்மளோட உழைப்பு போட்டு நம்ம சம்பாதிக்கணும். அடுத்தவங்களை நம்ம சார்ந்து இருந்தோம்னா அது என்னைக்குமே நடக்காத காரியம். அதை முதல்ல எல்லாரும் புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா நான் அனுபவிச்சிருக்கேன், அதனால நான் உங்களுக்கு சொல்றேன்.
சாரி, எனக்கு இந்த அளவுக்கு ஹெல்ப் கண்டிப்பா தேவைப்படுது.
சொந்த பந்தம்னு நிறைய பேர் நினைச்சேன், ஆனா அவங்கள கைவிட்டுட்டாங்க. சொந்தம்னு ஒருத்தவங்கள நினைச்சோம்னா அது நடக்காத ஒண்ணுதான். சொந்தத்துல இருக்க யாருமே எனக்கு இப்ப கூட இல்லை, யாரும் எனக்கு உதவும் இல்லை. நானாட்டம் சம்பாதிச்சுட்டு இருக்கேன். நான் இப்போ ஒர்க்குக்கு போய்கிட்டு இருக்கேன். அதனால தான் என்னால் லைவ் போட முடியல. இப்போதான் லைவ் போட ஆரம்பிச்சிருக்கேன். நீங்கள் தான் எனக்கு சப்போர்ட் பண்ணி நீங்கள் தான் எனக்கு ஆதரவு கொடுக்கணும். அதே மாதிரி உங்களை நம்பி தான்
மேஜிக் பாக்ஸ் கொடு.
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பேசுகிறேன். அதனால தான் ஒன்றும் இல்லை. உங்களை நம்பி தான் நான் ஒரு வேலையும் ஆரம்பிச்சிருக்கேன். ப்ராடக்ட்டும் போட்டிருக்கேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் எனக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணி வாங்கிக்கோங்க.
இல்லையா? யாருக்கும் இங்க ரீஃபில்
வேறு ஏதாவது கேள்வி கேட்கணும்னா சொல்லுங்கள், கேளுங்க. நான் அதுக்கு நான் பதில் சொல்கிறேன்.
மறந்துடாத.
இனிமேல் நான் லைவு 7 to 8 இல்லைன்னா 8 to 9 நான் போட்டுருவேன். டெய்லி போட்டுருவேன் லைவு.
எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. நீங்க எல்லாரும் தான் என்ன ரொம்ப நல்லா பாத்துக்கிட்டீங்க. என் ரிங் இல்லாம என்னால எதுவுமே பண்ண முடியாது. பாருங்க, the mountain of gods. நாம அது கிட்ட வந்துட்டோம். அந்த ரிங் வேண்டாம். அவன் கூட அந்த ரிங் எடுக்கிறத விடக்கூடாது. அவனை பிடிக்கிறது கொஞ்சம் கஷ்டம். ரொம்ப வேகமா போயிட்டு இருக்கான்.
கொஞ்சம் இருங்க ஒரு நிமிஷம்.
வா, லைவ்ல வந்திருக்கேன், எல்லாத்துக்கும் ஹாய் சொல்லிடு.
ஹாய்,
இதான் என் மக, இவ பேர் மகிதர்ஷினி.
என் மகா, என் பேர் மைதர்ஷினி.
இவ வந்து சின்ன குட்டி, இவ பேர் மகிர்த்தனாஸ்ரீ. அவ உடனே படம் பார்க்க ஓடிட்டாங்க. டிவி தான் பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. இப்பதான் படிச்சு முடிச்சு டிவியை பாக்குறாங்க.
என் பவர் இப்ப திரும்ப கூட
இது ஒரே எழுத்து, எழுத்துதான், பேனா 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 பேனான்னு கேட்டு எழுதிக்கிட்டே தான் இருப்பாங்க.
கட்டின எல்லா வீடுமே கண்டிப்பா விழுந்துடும். என்ன கொடுமைடா இது! என்னோட ரிங், என் ரிங் எங்க போச்சு? மிஸ்டி இதை கண்டுபிடிச்சிட்டேன். ஒரே ஒரு பார்ட்டி.
ம். சொந்தக்காரங்களும் ஒருத்தரை நம்பணும்னா
அந்த ரிங்கோட பவர் ரொம்ப அதிகம், நம்பவே மாட்டான்.
அதை நம்பவே கூடாது.
அவன் என்ன பண்ணான்னு அவனுக்கே
சொந்தக்காரவங்க இருக்கிறது வேஸ்ட்டு தான். சொந்தக்காரவங்க எதுக்கு? நம்ம முன்னேறக்கூடாது, நம்ம நல்ல இடத்துக்கு போயிடக்கூடாதுன்னு நினைப்பாங்க. ஆனா நான் இருக்கேன், நான் கூட இருக்கேன், நான் கூட இருக்கேன்னு சொல்லுவாங்க. ஆனா எதுக்கும் வந்து கூட நிக்க மாட்டாங்க. அதான் உண்மை.
அந்த ரிங் எங்க இருக்கணும்?
இது நான் பட்டு நடந்துட்டு அதுக்காக உங்களுக்கும் நான் சொல்றேன், வேற ஒன்றும் இல்லை.
என்ன விட்டுட்டு வா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மிக்க கோல் போட போறேன்.
அவன் என்ன என்னால முடியல.
இந்த
இது எல்லாமே என்னுடைய தப்பு தான். என் ரிங் இல்லாம என்னால உங்களுக்கு எந்த ஹெல்ப்பும் பண்ணவே முடியாது.
ஓ கம் ஆன், நான் சொன்னது நீ மறந்து போயிட்டியா? உன்னோட எல்லா சூப்பர் பவரும், உன்னோட உண்மையான பவர் அந்த ரிங்குக்குள்ளதான் இல்ல. இப்ப நீ பண்ண வேண்டியது உன்னோட ஆழ் மனசுல உன்னை நீ முழுமையா நம்ப வேண்டியதுதான்.
ஆள் மனசுல நம்பணும். எனக்கு ஐடியா கிடைச்சிருச்சு. ரேவன், அந்த மேஜிக் ஹேண்டை நான் அவுட் சைடுல இருந்து எடுக்கிறதுக்கு ஒரு போர்ட்டல் கிரியேட் பண்ணு. சரி,
சரி, யாருக்கு என்னட்டு எந்த கேள்வியும் கேட்க வேண்டிய இது இல்லையா?
இதை சரி பண்ணு. லேப்பை யூஸ் பண்ணு. சரி, பலமா கேளு.
எந்த கேள்வினாலும் கேட்கறதுனாலும் கேளுங்க, நான் பதில் சொல்றேன்.
ரிங் எனக்கு காப்பாத்திட்டான்.
அது நீயா?
இப்ப இவனை என்னால கட் பண்ண முடியும்.
பாத்தியா, ஒரு உண்மையான ஹீரோக்கு பவர்ங்கிறது எப்பவுமே தேவையே இல்ல.
நீ சரியாதான் சொல்ற. ஆனா இது இருக்கிறதால எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. நான் கிரீன் கார்ப்பஸ் சேர்ந்த ஜெசிகா க்ரூஸ்.
ஹாய் அண்ணா.
இந்த பவர்ஃபுல் ரிங்கோடைய எல்லா பவர்ஸையும் நான் மதிப்பேன்னு இப்ப உறுதிமொழி எடுத்துக்கிறேன். ஏன் சொல்றேன்னா இது ரொம்ப பவர்ஃபுல். நான் என்னைக்கும் இதை பத்திரமா பார்த்துப்பேன். எந்த காரணம் கொண்டும் நான் இதை யாரையும் எடுக்கவே விட மாட்டேன். முக்கியமா ஒண்ணு பீஸ்ட் பாய். அவன் இனிமே பிரச்சனையா இருக்க மாட்டான். My crush.
என்ன சொல்கிறேன் நல்லா புரிஞ்சுக்கோங்க. நம்மளுக்காக இருக்கிற ஒரே உறவு நம்ம மட்டும்தான். வேறு யாரும் நம்ம கூட கடைசி வரை இருக்க போகிறதில்ல. நமக்காக நம்ம மட்டும்தான் இருக்க போகிறோம்.
ரேவனுடைய மூடு எப்படி இருக்குன்னு கவனிச்சியா? என் மனசுக்கு ஏதோ சரியா படல.
அதை மட்டும் நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கோங்க.
சில நாட்களாவே அவன் அப்படிதான் இருக்கிறான்.
அதை எரிஞ்சு இனிமேல் நீங்கள் ஒழுங்கு பார்த்து இருந்துக்கோங்க. அடுத்தவருக்காக அடுத்தவருக்காக ஓடி ஓடி நீங்கள் உங்கள் வாழ்க்கையை நீங்கள் கெடுத்துக்கிறாதீங்க.
சரி ரேவன், உனக்கு இப்போ என்ன பிரச்சனை? ஏன் பார்க்க உர்றேன்னு இருக்க? அத பத்தி பேச எனக்கு விருப்பம் இல்ல.
அதான் நான் சொல்ல முடியும்.
அத பத்தி பேச எனக்கு விருப்பம் இல்லைன்னு சொன்னேன்ல. ரேவன், உன்கிட்ட சொல்றேன், எங்க அப்பா என்ன பார்க்க இங்க வராரா?
சரி,
அப்படின்னா என்ன? உனக்கு புரியல, அவர் எல்லா அப்பா மாதிரி கிடையாது.
ஹாய். யாருன்னு தெரியல, வந்துட்டு வந்துட்டு போகிறாங்க.
அது வந்து வரும்போது எனக்கு நிறைய பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கு. என்ன சொல்லு?
டெய்லி ப்ராடக்ட் வீடியோ நான் போடுறேன். நீங்கள் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களை நம்பி தான் நான் இந்த பிஸ்னஸை ஆரம்பிச்சிருக்கேன். ஆர்டர் பண்ணி ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஆனால் தேவையில்லாமல் பேட் கமெண்ட்ஸ் போடாதீங்க. தேவையில்லாமல் வாட்ஸ்அப் நம்பர் எடுத்து மெசேஜ் போடாதீங்க.
இங்க பாருங்க, எங்க அப்பா
ப்ராடக்ட் வேணும்னா சொல்லுங்கள், வாட்ஸ்அப் நம்பர் எடுத்து பேசுங்க. தேவையில்லாமல் நீங்கள் உங்கள் டைமையும் வேஸ்ட் பண்ணி என் டைமையும் வேஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்காதீங்க.
இந்த யூனிவர்ஸ்லயே டிரைவரோட மிகப்பெரிய ஜானியோட நான் கேள்விப்பட்டேன்.
ஓகே, பாய்.
அவர்தான் உங்க அப்பாவா?